thalapthy Vijay இன் பேச்சை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நான் ரொம்ப மெச்சூரிட்டியாக பார்த்தேன். இன்னொன்று வந்து ஒரு நீண்ட கால சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் பிரச்சனை. அவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற விஷயத்தை அவர் வாயாலே சொல்லிட்டாருன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அது நேற்று நடந்ததில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷம்.
அந்த குட்டி கதையில் யானையை குறி வைக்கிற வேடனா யாரை நினச்சி சொன்னார்? இது
அந்த யானைன்னு அவர் சொன்னது வந்து முதலமைச்சர் நாற்காலி தான். இந்த சூப்பர் ஸ்டாருங்கிறதெல்லாம் முயல் வேட்டை மாதிரின்னு கூட அவர் சொல்ல வந்திருக்கலாம்.
அப்பாவுடைய சட்டை எடுத்து போட்டுக்கலாம், அப்பாவுடைய சேர்ல ஏறி உட்காந்துக்கலாம், அப்பாவோட இடத்துக்கு ஆசைப்படுற தப்பு இல்லையேங்கிறாரு.
நிச்சயமாக அந்த இதை தான் ரஜினி இதை தான் சொல்கிறாரு. நீண்ட காலமாக அவர் வந்து அஜித்து கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு முறை கோட்டு போட்டுட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியில் நண்பன் மாதிரி இருக்கான்னுலாம் கேட்டார்.
மாஸ்டர் பட ஆடியோ லான்ச்சில்.
அது வந்து பயங்கரமாக கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அவர் எந்த இடத்துலையுமே வந்து அஜித்தை விட்டு கொடுத்ததா நமக்கு தெரியல. நேற்றைய விழா வெறும் ரசிகர்களுக்கானது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் கட்சிகளுக்குமானது தான். அப்போ சினிமாவை சினிமாவாக பாருங்கன்னு vijay சொல்கிறது அவருக்கே ஆபத்து. இல்லைன்னா vijay நமக்கு எப்படி தெரியும்? vijay நல்லவர்ன்றான், ரஜினி நல்லவர்ன்றான். நல்லவர்னு உனக்கு எப்படி தெரியும்? சினிமாவில் அவர் பண்ணுறதை வச்சு அவர் நல்லவருங்கிற நீ நிஜ வாழ்க்கையில் போய் பார்த்தா பல பேர் சிவகார்த்திகேயன் நல்லா இருக்கான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valai pechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த leo திரைப்படம் பெரிய ஹைப்பில் வந்த ஒரு படம், விமர்சனத்தெல்லாம் தாண்டி வசூல் ரீதியாக ஒரு மிகச்சிறந்த வெற்றி படம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கு. அதை ப்ரொடியூசர்ஸ் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த வெற்றி விழா அதில் வந்து thalapthy vijay என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பாக இருந்தது. அவர் பேசிட்டார். யூஸ்வலாக பேசுகிறத விட இந்த முறை வித்தியாசமாக அழகாக அனுபவத்தோடு பேசியிருக்காரு. அந்த பேச்சுக்கள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகிட்டு இருக்கு. நேற்றைய thalapthy Vijay இன் பேச்சை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நான் ரொம்ப மெச்சூரிட்டியாக பார்த்தேன். அதாவது அவர் என்ன சொல்லணுமோ அதை கரெக்டாக கன்வே பண்ணிட்டார். இன்னொன்று வந்து ஒரு நீண்ட கால சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் பிரச்சனை. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், நான் பல சேனலில் நம்ம சேனல்லே உட்காந்து பேசியிருக்கேன். எப்பெல்லாம் vijay சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதா இருக்கோ அந்த நிகழ்ச்சியிலே ஒரு நிச்சயமாக அந்த விஷயத்தை கையில் எடுக்கணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற விஷயத்தை அவர் வாயாலே சொல்லிட்டாருன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அது நேற்று நடந்ததில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷம். அதாவது இவர் சூப்பர் ஸ்டாரா ஒரு சூப்பர் ஸ்டாராங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். என்னென்னா இப்போ கலெக்ஷன் வைஸ் இவங்க சொல்கிறாங்க, நான் நீண்ட கால சாதனையை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுதான். மற்றபடி அவங்கவுங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்துடணும். இங்கே இந்த உலகத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் 1000 பட்டங்களை கூட நம்ம சூட்டிக்கலாம். அதுக்கு இங்கே நிறைய இருக்குது, தமிழில் இல்லாத வார்த்தைகளே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தருடைய பட்டத்தை ஏன் பறித்து நம்ம வச்சுக்கணுங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிடுச்சு. சோத்துக்கு வழி இருக்கோ இல்லையோ, இதை உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய சர்ச்சையாக அது மாறிச்சு. நல்ல வேலையாக அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சார். முற்றுப்புள்ளி வைத்த பிறகும் அவருடைய ரசிகர்கள் அதை வேறு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த காக்கா கழுகு கதையை சொல்லிட்டு அவர் ஒரு சிரிப்பு சிரித்தாரே தெரியுமா, அது வந்து ரஜினியை தூக்கி நக்கல் அடிக்கிறது தான் அது. அதுக்கப்புறம் அவர் சொன்னது வந்து போனால் போட்டும் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் அந்த மேடையில் பேசும் பொழுதே ரசிகர்கள் வந்து இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்லாம் கத்துனாங்க.
சூப்பர் ஸ்டார்னால் அது ஒருத்தர் தான் சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு எல்லாம் கத்துனாங்க. பட் அதை தாண்டி அவர் வந்து அந்த வார்த்தையை சொன்னது நிஜமாகவே நான் ரொம்ப அவருக்குள் இருக்கிற அந்த பக்குவமான ஒரு மனுஷனை நான் பார்த்தேன். அவர் என்ன நினச்சி சொன்னார்லாம் எனக்கு தெரியாது. வெளிப்படையாக பார்க்கும்போது அல்லது ஒரு டெக்ஸ்டாக அதை படிக்கும்பொழுது நாளைய வரலாறு என்னவா மாறும்னா, விஜயே வந்து ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும். அந்த மாடுலேஷன் வேணால் எதிர்காலத்தில் நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது தப்பாக தெரியலாம், அல்லது சிலருக்கு சரியாக தெரியலாம். ஆனால் நீங்கள் ஒரு டெக்ஸ்ட்டாக அது பதியும் பொழுது நிச்சயமாக இது பேசப்படுகிற ஒரு விஷயமா மாறும்.
இப்போ நீங்கள் சொன்ன போல thalapthy vijay அது நான் தான், ஆனால் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான் எல்லாருடைய பட்டங்களை சொன்னார். ஆனால் அவர் இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை அவர் அவராகவே இருந்துட்டு போட்டுங்கும்போது தான் தளபதியை தாண்டி வேறொரு இடத்துக்கான அடையிறதுக்கான ஒரு கதை மாதிரியும் ஒரு கதைலாம் ஒன்று சொன்னார் சார், குட்டி கதை. அந்த குட்டி கதையில் யானையை குறி வைக்கிற வேடனா யாரை நினச்சி சொன்னார் இது?
அவர் சொல்கிறது முதலமைச்சர் நாற்காலியை தான். அந்த யானைன்னு அவர் சொன்னது வந்து முதலமைச்சர் நாற்காலி தான். இந்த சூப்பர் ஸ்டாருங்கிறதெல்லாம் முயல் வேட்டை மாதிரின்னு கூட அவர் சொல்ல வந்திருக்கலாம். நம்மளா யூகிச்சு தான் நம்ம அதெல்லாம் சொல்கிறோம்.
அப்படிதான் சார் ரசிகர்களும் நினைக்கிறாங்க.
எப்போவுமே அந்த vijay மாதிரி பெரிய இடத்துல உட்காந்துருக்கிறவங்க முணுக்குன்னு ஒரு தும்மல் தும்முனா கூட அதுக்கு ஒரு அர்த்தத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம்னு ஒரு அரை நாள் பேசிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நிகழ்ந்தது தான் நேற்று. அவர் சொன்ன குட்டி கதையில் இந்த மாதிரி பல குறுக்கு சந்துகள்லாம் இருக்குது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, முதலமைச்சர் நாற்காலியை தான் அவர் வந்து குறி வச்சிருக்கிறாரு. அது வந்து ஒருவேளை கிடைத்தால் சந்தோஷம், கிடைக்கலன்னா அந்த நாற்காலிக்கு போட்டி போட்டாங்கிற பெருமையாவது எனக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நிச்சயமாக அது ஒரு சவால் நிறைந்த ஒரு பணி. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் தலையெடுத்து நிற்கிற ரெண்டு கழகங்கள், இந்த கழகங்களை தாண்டி இன்னொருத்தர் இங்கே வந்து முளைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ரொம்ப அப்படியே விதை போட்டு வேரூன்றி அப்படி வந்து வளர்ந்து நின்னாதான் முடியும். இன்றைக்கி விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு ஓட்டாக மாறுமா, அந்த ஓட்டு கொண்டு போய் அவர் அங்கே உட்கார வைக்குமாங்கிறதெல்லாம் காலம் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். பட் அவருக்கு ஒரு இலக்கு இருக்குது, அது என்னுடைய இலக்கு இதுதாங்கிறத அங்கே சொல்லிட்டார்.
இப்போ இந்த ஒரு kutty story ஒன்று சொன்னார். அதற்கு பின்னாடியே அப்பாவுடைய சட்டை எடுத்து போட்டுக்கலாம், அப்பாவுடைய சேரில் ஏறி உட்காந்துக்கலாம், அப்பாவோட இடத்துக்கு ஆசைப்படுற தப்பு இல்லையேங்கிறாரு. அவர் எதை சொல்கிறாரு சார்?
நிச்சயமாக அந்த இதை தான் ரஜினி இதை தான் சொல்கிறாரு. எனக்கு முன்னோடி அவர். இன்னொன்று அதுதானே உண்மையும் கூட. இவர் பண்ணுற எல்லா ஸ்டைலையுமே ரஜினி பண்ணி முடிச்சிட்டார் இல்லையா? அதனால் வந்து இந்த மேடையில் நேற்று சிரித்தது உள்பட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவர் சிரிக்கிறது, அந்த சிரிப்புக்குள்ளே ஒரு அர்த்தத்தை புதைக்கிறதுங்கிறதெல்லாம் ரஜினி ஏற்கனவே பண்ணது தான். அதை தான் இன்றைக்கி விஜயும் பண்ணுறாரு. ஸோ அதனால் அப்பா போட்ட சட்டையை நான் போட்டுக்க கூடாதான்னு கேட்குறது ஒரு நல்ல வார்த்தை தான். ஒரு உரிமையில் அவர் கேட்குறாரு.
அதை வந்து ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும்ல, அது ஒன்று இருக்குது. ரெண்டு ரசிகர்களுமே பெருந்தன்மையானவர்களாக இருந்தாங்கன்னா, இது அவர் முடிஞ்சிட்டார், ஓடி முடித்து களைச்சி இனிமேல் அவர் செய்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, வாராசான்னு தூக்கி தோளில் உட்கார வச்சுக்கலாம்.
அவர் எல்லா புகழையும் அடந்து விட்டார் சார் ரஜினி சார்.
ஆமாம். ஸோ அதனால் வந்து இந்த ரசிகர்களுடைய அந்த குடுமிப்பிடி சண்டை தான் இவங்க வரைக்கும் போய் நிற்கிது.
அதான்
அது தவிர்க்க முடியாது, அவ்வளோதான்.
அதுக்குமே நேற்றைய தினத்தில் வந்து thalapthy ஸ்பீச்சில் அதுக்குமே ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. நிறைய வேலை இருக்குது, அந்த நெகட்டிவிட்டி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருந்தாரே சார்.
அதான் சோசியல் மீடியாவில் வந்து கிட்டத்தட்ட வன்மம் தெரிச்சிட்டு தான் இருக்குது. முக்கியமாக இந்த அஜித் vijay ரசிகர்கள் போடுகிற சண்டை இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமாக போயிருக்கு. அது இப்போ vijay ரசிகர்களுடைய பார்வை முழுக்க ரஜினி ரசிகர்கள் மேலே திரும்பிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது, கேவலமாக பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்குறதுக்கே கொடுமையாக இருக்குது. இப்போ நம்மளை மாதிரி நடுநிலைவாதிகள் நம்ம ஒரு முறை vijay விமர்சனம் பண்ணுவோம், இன்னொரு முறை பாராட்டுவோம். அதே மாதிரி தான் எல்லாரையும், ரஜினியை, அஜித்தை, கமலை எல்லாருமே நம்ம அப்படி தான் ஒரு நடுநிலையோடு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இவங்களுக்கு ஒரு சார்பு நிலையோடு நம்ம நிற்கிறதா இவங்களுக்கு தோணும் அப்பப்போ. டேய் நேற்று நல்லா தானடா பேசினேன், இன்றைக்கி ஏன்டா திட்டுனம்மா. இந்த நாகரிகம் இருக்குல்ல, இது இன்னும் கேவலமாக போய் போய் ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை இவங்க பயன்படுத்துறதெல்லாம் ஒருவேளை vijay வந்து கவனிச்சிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து கொஞ்சம் இந்த வன்மத்தெல்லாம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நாகரிகமாக நடந்தீங்கன்னு சொல்கிறாரு. யார் கேட்க போகிறா?
அஜித் அவர்களும் இதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லும்போது இவர்கள் இரண்டு, அஜித் மற்றும் vijay, இவர்கள் இரண்டு பேருடைய புகழ் இணையதளம் வந்ததுக்கு பிறகு, இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் உலக அளவில் போய் சேரும்போது தமிழருடைய பெருமை மேலே போகுது. ஆனால் அதே சமயம் இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி ட்ரோல் பண்ணும்போது அந்த அவமானமும் நமக்கே வந்து சேருங்கும் போது அதை அவங்களும் அட்ரஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஃபேன்ஸ் அதை தவற
ஆனால் அவ்வளோதான் அவங்களாலையும் சொல்ல முடியும். அதை தாண்டி என்ன சொல்ல முடியும்? அவங்களும் ஒரு எல்லைக்குள்ளே நின்று இது வேண்டாம்ப்பாங்கிறாங்க. தலைவன் என்ன சொல்கிறான்னா அதை கேட்டு உயிரை கொடுன்னா கூட கொடுக்குற இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஆனால் இதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அது அளவு கடந்த பாசங்கிறது ஒரு கட்டத்தில் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட பாசமாக மாறிடுதுன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படிதான்.
அதனால் அந்த ஒரு போயிட்டுருக்கு, அது சரியாயிரும்னு நினைக்கிறேன். நேற்றைய தினம் இந்த பட்டங்கள் சொல்லும் பொழுது சார் அப்படியே ஒரு ஒருத்தர் அடிக்கிட்டு வர்றாரு. விஜயகாந்த் சார்லேருந்து எல்லாருடைய பேரும் சொல்கிறாரு. கடைசியில் தலை அஜித் அப்படி, ஐ மீன் தலைனா ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த பட்டங்களை நேற்று vijay சார் ஒத்துக்கிட்டதற்கான காரணத்துக்கு பின்னாடி சும்மா எல்லாரும் ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க. அண்ட் இந்த நேரத்தில் அந்த நட்பு பாராட்டுறல சார், இதை வந்து ஒரு அரசியலாக பார்க்குறதா இல்லை ஒரு நண்பராக பார்க்குறதா, சினிமா துறையில் எல்லாரும் ஒன்று தாங்கிற மாதிரி பார்க்குறதா சார்?
நீண்ட காலமாக அவர் வந்து அஜித்து கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு முறை கோட்டு போட்டுட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து என் நண்பன் மாதிரி இருக்கான்னுலாம் கேட்டார்.
மாஸ்டர் பட ஆடியோ லான்ச்
அது வந்து பயங்கரமாக கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அவர் எந்த இடத்துலையுமே வந்து அஜித்தை விட்டு கொடுத்ததா நமக்கு தெரியல. இன்னொன்று, அஜித் அப்பா இறந்தப்போ முதல்ல போய் நின்னவர் vijay தான். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கமான நட்பு இருக்குது. அது ரசிகர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் நமக்கு திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நேற்று மேடையில் கூட தலைன்னா அவர் ஒருத்தர் தான் அவர் சொல்லும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்டிங் வந்து நமக்கு புரிஞ்சுது.
தனிப்பட்ட thalapthy vijay அப்படிங்கிறவர் ஒரு சார்பு பேசுவார். நேற்று சினிமாவுக்காகவும் பேசியிருக்காரு, பொது வாழ்க்கைக்காகவும் பேசியிருக்காருங்கும்போது அதை தான் நீங்கள் ரொம்ப மெச்சூராக இருந்தது விஜயோட ஸ்பீச் அப்படின்னீங்க. ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது, எல்லாருக்குமே அது இருந்தது சார். நேற்று வந்து இந்த அரசியல் குறித்து கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. 2026 அப்படின்னு வந்து அது ஒரு பிளான்டாக அவர் கேட்குறாங்க ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அவருடைய பதிலை எப்படி பார்க்குறது? நேரக்டாக அரசியலுடைய என்ட்ரியை வெளிப்படுத்திட்டாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, நேற்று வந்து ரொம்ப தெளிவாக தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் வந்து உறுதிப்படுத்திட்டார். ஏன்னா அவர் எப்போ அரசியலுக்கு வருவார், வருவாரா வரமாட்டாராங்கிற பார்வையெல்லாம் பல பேருக்கு இருந்துச்சு. நேற்று ரொம்ப தெள்ளந்தெளிவாக சொல்லிட்டார், 2026 கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ட்டார். இன்னொன்று வந்து எல்லாமே அங்கே நடந்ததில்லை, ஸ்கிரிப்டட் தான். எதுவுமே வந்து யதார்த்தமாக ஸ்பான்டனியஸ் எல்லாம் நடந்ததில்லை. ஏற்கனவே எல்லாமே தயாரிக்கப்பட்டது. இந்த கேள்வியை நீங்கள் கேளுங்க அப்படின்னு vijay தரப்பில் சொல்லப்பட்டு தான் பேசுனது அதெல்லாம். அதனால் வந்து ஒரு தெளிவான முடிவோடு தான் இங்கே வந்திருக்கிறாரு. நேற்றைய விழா வெறும் ரசிகர்களுக்கானது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் கட்சிகளுக்குமானது தான்.
இப்போ ரசிகர்களை தாண்டி அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த வீடியோ உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்களே சார் அப்போ இரவு.
நிச்சயமாக இந்த இப்போ ஒரு போன வாரம் புதிய தலைமுறை யூடியூப் சேனலில் அமைச்சர் KN Nehru வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து விஜயை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே, அவர் நம்ம கட்சிக்கு எதிராக இருக்காராமே அப்படின்னு சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே. அப்போ திமுகவினுடைய உயர்மட்ட தலைவர்களே உட்காந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. அப்போது இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தோடு ஒருத்தர் வந்து உள்ளே வரும்பொழுது அவர் காலகேயரா பாகுபலியாங்கிறத எதிர்கால அரசியல் தானே தீர்மானிக்கணும். அப்போ ஒரு பெரிய போட்டி இருக்கும். 2026ங்கிறது வந்து ஒரு சுமாரான தேர்தல் களமாக நிச்சயமாக இருக்காது, பொறி பறக்கிற தேர்தல் களமாக மாறும். அது வந்து vijay ஒரு பெரிய தீப்பந்தத்தோடு வரார், சந்தேகம் இல்லை.
ஓகே. இந்த நேற்றைய சக்ஸஸ் மீட்டில் பல விஷயங்கள் பேசினார். அதில் இன்னொரு விஷயம், சினிமாவை சினிமாவாக பாருங்கள், அந்த பாடலுடைய அந்த சர்ச்சை விளக்கத்திற்கு ஒரு விளக்கம் தர்றாரு. முதல் முறையாக அவர் இப்படி சொல்கிறத எப்படி சார் எடுத்துக்கிறது?
சினிமாவை சினிமாவை பார்த்தா சினிமாவிலேருந்து ஒருத்தர் கூட அரசியலுக்கு வர முடியாது. நீங்கள் சினிமாவில் உங்கள் பிம்பத்தை பார்த்து தானே உங்களை தலைவர்ன்றான். நீங்கள் சினிமா ஆடாடா, சினிமாவில் ஒரு 10 பேருக்கு வேட்டி சேலை கொடுப்பார்றா, ஒரு 10 பேருக்கு அள்ளி கொடுப்பார்றா, நிஜத்தில் கொடுக்குறாரான்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான்னா ஒரு நடிகர் கூட சினிமாவை விட்டு அரசியலுக்கு வர முடியாது. அப்போ சினிமாவை சினிமாவாக பாருங்கன்னு vijay சொல்கிறது அவருக்கே ஆபத்து. இல்லைன்னா vijay நமக்கு எப்படி தெரியும்? vijay நல்லவர்ன்றான், ரஜினி நல்லவர்ன்றான், நல்லவர்னு உனக்கு எப்படி தெரியும்? சினிமாவில் அவர் பண்ணுறதை வச்சு அவர் நல்லவருங்கிற நீ நிஜ வாழ்க்கையில் போய் பார்த்தா பல பேர் சிவகார்த்திகேயன் நல்லா இருக்கான். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல இங்கே. அதனால் சினிமாவை சினிமாவாக பாருங்கங்கிறது அவங்களுக்கே ஆபத்து.
ஓகே சார். அப்புறம் இந்த குட்டி ஸ்டோரிக்குள்ளே இன்னொரு kutty story, இந்த ஹெல்பிங் விஷயத்தை ஒன்று சொல்லியிருந்தார் சார். ஒரு ஸ்டோரிலாம் சொல்லி அதை சொன்னார், அதை அட்ரஸ் பண்ணது. அப்போ சொல்லும் பொழுது கூட எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு நடிகரும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா ஒரு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போயிட்டு ஒரு பிராண்டாக மாறின முகம் எம்ஜிஆர். அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு வரையும் அசைக்க முடியாத ஒரு பெயராக இருக்குது. அந்த ஆளுமையின் பெயரை பயன்படுத்தும் பொழுது நேரடியான ஒரு அரசியல் களம், நாளைக்கு ஹெல்பிங் போகிறது நம்மளோட பையனாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நேரடி அரசியல் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல சார்.
யாருமே எம்ஜிஆர் பேரை சொல்லாமல் இங்கே அரசியலே பண்ண முடியாதுங்க. எம்ஜிஆர் பேரை சொன்னால் தான் இங்கே அரசியலே பண்ண முடியும். அப்படி ஒரு அழுத்தமான தடத்தை வந்து எம்ஜிஆர் இங்கே பதிச்சுட்டு போயிட்டார். இன்னொன்று, இவர்களுக்கெல்லாம் முன்னோடியே எம்ஜிஆர் தானே. சினிமாவிலேருந்து ஒருத்தர் முதலமைச்சராக வர முடியுங்கிறத முதன்முறையாக நிரூபித்தவர் எம்ஜிஆர் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரை தன்னுடைய ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு vijay வராருங்கிறது வந்து அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்தவர்களும் எம்ஜிஆர் பேரை சொல்லிட்டு வந்தவங்க தான். டி ராஜேந்தர் உள்பட, பாக்கியராஜ் உள்பட, ராமராஜன் உள்பட இன்னும் பல பேர் இங்கே வந்துட்டு காணாம போயிருக்காங்க. சரத்குமார் உள்பட எல்லாருமே எம்ஜிஆர் பேரை சொல்லாமல் இங்கே வந்ததே கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி வள்ளலாக இருந்தாங்களான்னா இல்லை. நம்ம பல பேரை எம்ஜிஆர் பேரை சொல்லிட்டு வந்தவங்கள பார்த்துருக்கோம். பாக்கெட்லேருந்து 10 பைசா எடுக்காதவங்க தான் எம்ஜிஆர் பேரை சொல்லியிருக்காங்க. இந்த பேரை சொல்வதற்கு கூட ஒரு தகுதி வேணும்னு நினைக்கிறேன் நான். அவர் அரசியலில் எப்படி பண்ணார், ஒரு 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 காமெடியான ஒரு அரசியல் முடிவுகள்லாம் எம்ஜிஆர் எடுத்திருக்கிறார் அவர் காலத்தில். இன்றைக்கி வந்து பல சாராய அதிபர்கள் வந்து கல்வி தந்தையாக மாறினதுக்கு எம்ஜிஆர் ஒரு பெரிய காரணமாக இருக்கார். ஸோ அது போன்ற பல தவறுகளை அவர் பண்ணியிருக்கிறாரு. பொது சொத்துக்கள்லாம் எடுத்து தனியார் கொடுத்துருக்கிறார், நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்னு. ஸோ இந்த அவலங்கள்லாம் இங்கே எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அவர் எல்லாருக்கும் கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். எப்போ போனாலும் அவர் வீட்டில் சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும், யார் போனாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற அந்த பேர் இருக்குல்ல, அது எல்லா தவறுகளையும் அழிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அதை தான் இன்றைக்கி எல்லாருமே எம்ஜிஆர் தூக்கிட்டு வராங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு விஜயும் சொல்கிறாரு. எம்ஜிஆர் மாதிரி அரசியல் நிர்வாகங்களில் இல்லாமல் இருந்தால் சரிதான். நாளைக்கு ஒரு வேளை வர்றாரோ வரலையோ நமக்கு தெரியாது,
அதாவது குணத்தில் எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணணும்,
குணத்தில் இருக்கட்டும். ஆனால் மற்ற மற்ற விஷயங்களில் ஒரு சாதுரியம் வேணும்.
அடுத்ததாக thalapthy 68 ஆடியோ லான்ச்சில் அவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னு காத்திருப்பாங்க, ஒரு குட்டி ஸ்டோரிக்காக காத்திருப்பாங்க. ஸோ அன்றைய தினத்தில் நம்ம இதை ரிமைண்ட் பண்ணி பேசுவோம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
ரைட்.